இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். புதிதாக திருமணமான கணவன் மனைவி. கணவன்: தாய்ப்பாலுக்கு குடவாளை குடிச்சு வளர்ந்தவளே, பூங்காரால் பூத்து நின்றவளே, பாரம்பரிய நெல் ரகத்தால் பருவம் சுமந்த தாமரையே, பட்டாம் பூச்சி போல் பதுமையாக தாவணியில் வந்தாயே, காரணம் தங்க சம்பா நெல்தானோ? மூன்றாம் பிறை போல் நீ முழு நிலவா மாற மதிமுனி நெல்தான் காரணமோ? ஆத்தங்கரை மேட்டில் விளையும் ஆற்காடு கிச்சலி நெல்லோ, இல்லை அன்னமழகி நெல்லோ, இல்லை அறுபதாம் குருவ நெல்லோ, அதில் வளர்ந்தவளே, ஒட்டார சம்பா நெல் போல் உழவு காட்டில் ஓங்கி வளர்ந்தவளே, வாசனை சீரக சம்பா போல திரவியமாய் இனிப்பவளே, காட்டு யானம் அரிசி தின்று காட்டு குருவி போல் சண்டையிடும் வீர மங்கையோனி, உன் பாசம் என்னை விட்டு போகாது ஊரணி காட்டில் விளைந்த மிளகு சம்பா போல. ஆனால் இப்போ விளையிற நெல் ரகம் பாரம்பரிய நெல் ஆகாதுமா. அதற்கு மனைவி: ஆத்தங்கர மேட்டில் விளையும் மாப்பிள்ளை சம்பா நெல்லா, இல்லை மணல்வாரி நெல்லா, இல்லை மஞ்ச பொன்னி நெல்லா, அதில் வளர்ந்த மாமாவை நீ மாடு அடக்கும் தைரியத்தை பார்த்தேன், அதற்கு மாப்பிள்ளை சம்பா தான் காரணமோ? அந்த உன் களைப்பில் கம்பங்களை தராமல் பாவி நான் உன் தேகத்தையே பார்த்து மயங்கி நின்னேனே. உன் நரம்புக்கு கருங்குருவை கஞ்சி தந்தாலும், முதுகெலும்பு வலுப்பெற கந்தசாலி வச்சு தந்தாலும் உன் முகம் பார்க்காம என்னால் இருக்க முடியலையே மாமா. என் பேர் சொல்ல பெண் பிள்ளை பிறந்தால் பூங்கார் விதை நெல்லும், உன் பேர் சொல்ல ஆண் பிள்ளை பிறந்தால் மாப்பிள்ளை சம்பா விதை நெல்லும் வாங்கி விதைக்கணும் என் ஆசை மாமாவே. உசுறு போகும் நிலையில் ஒத்தையில் நான் இருந்தாலும் கத்தி உன் பேர் சொல்ல காட்டியான நெல் வேணும் மாமா. என்றும் நம் பாரம்பரியம் நம்மை விட்டு போகக்கூடாது மாமா. என் ஆசை மாமாவே, நான் சொன்னதை மனசில் ஏற்றிக்கோ. என் ஒத்த உசுறு போனாலும் நான் சொன்ன வார்த்தை போகாது என் ஆசை மாமாவே. அதற்கு கணவன்: ஆத்தங்கரை மேட்டில் விளையும் அன்னமழகி நெல் போல், ஆத்தூர் கிச்சலி சம்பா நெல் போல், அறுபதாம் குருவை நெல் போல் வளர்ந்தவளே, நீ சொன்னதை என்றும் நான் மறக்க மாட்டேன். ஆனால் இப்போ விளையிற நெல் பாரம்பரிய நெல்லாகாதும்மா. அன்புடன் புதுமை செல்வன்.